புரட்டாசி மாதமோட சிறப்புகள்லாம் என்னென்ன?
புரட்டாசி மாதத்தில் வந்து நல்ல காரியம் செய்கிறோம், சுபகாரியம் செய்கிறோம் அப்படிங்கிறத விட சுப காரியங்களுக்கு உண்டான முயற்சிகளை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லது அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது.
ம்
இந்த மாதிரி அமைப்பு புரட்டாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு.
ம்
வார நாட்கள் 7 நாட்கள் இருக்குது இல்லையா?
ம்
அந்த 7 நாட்களில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி மாதம் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ புரட்டாசி மாத பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதமோட சிறப்புகள்லாம் என்னென்ன சார் இருக்கு?
பொதுவாகவே தமிழ் மாதம் 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளும் மனித குலத்திற்கு தேவையான பொறுப்புகளும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது.
ம்
அந்த வகையில் தமிழ் மாத வரிசையில் 6வது மாதமாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே புரண்டு உருண்டு அழுது திரிஞ்சவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் தான் புரட்டாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது உண்மை.
ம் ஓகே.
புரட்டாசி மாதத்தில் வந்து நல்ல காரியம் செய்கிறோம், சுபகாரியம் செய்கிறோம் அப்படிங்கிறத விட சுப காரியங்களுக்கு உண்டான முயற்சிகளை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லது அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி அமைப்பு புரட்டாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு.
ம் ம்
வார நாட்கள் 7 நாட்கள் இருக்குது இல்லையா?
ம்
அந்த 7 நாட்களில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு புதன்கிழமை நாளில் வந்து புரட்டாசி மாதம் பிறக்குது.
ம்
அப்போ புதன்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் வளங்களை கொடுக்கக்கூடியது, உடல் ரீதியான வகையில் நலங்களை கொடுக்கக்கூடியது.
ம் ம்
வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட காலங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த முகவரியை வந்து தெரியப்படுத்துறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் புரட்டாசி மாதம் வந்துட்டு இருக்குது.
ம் ம்
பொதுவாகவே பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதமாக, பெருமாளுக்கு உகந்த நாள் வந்து சனிக்கிழமை நாளாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்கு மேலே வந்து மொத்த குடும்பத்திற்கு தனி ஒரு மனுஷனுக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எவ்வளவு முக்கியமோ அதை விட அந்த குடும்பத்துக்கே புதன்கிழமை மிக மிக முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாதிரியான புதன்கிழமையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ப புதன்கிழமை நாளில் புரட்டாசி மாதம் பிறக்கிறது ஒரு சிறப்பு.
ம் ம்
அதற்கு மேலே அந்த புதன்கிழமைக்கு மேலே ஏகாதசி திதியில் இந்த வந்து புரட்டாசி மாதம் பிறக்கிறது இன்னொரு சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 4 சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அதி உன்னதமான விசேஷமாக இருந்துகிட்டு இருக்குது ஒன்று.
ம் ம்
அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி திருநாள் வருது.
ம்
இதே புரட்டாசி மாதத்தில் வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வருது.
ம்
இதே புரட்டாசி மாதத்தில் வந்து நவராத்திரி வருது.
ம்
இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்குது.
ம்
ஆண்களுக்கு சிவராத்திரி அப்படின்னா பெண்களுக்கு நவராத்திரி அப்படிங்கிறது வந்து ஆன்மீக பழமொழி இருந்துகிட்டு இருக்குது.
ம்
அந்த நவராத்திரி இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து வருது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது.
ஓகே சார்.
இந்த மாதிரி பல்வேறு விதமான சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள இந்த புரட்டாசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தில் 12 மாதங்களில் இந்த புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் எடுத்து பார்க்கலாம்.
ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு புரட்டாசி மாசத்துல இந்த அளவுக்கு நிறைய பலன்கள் இருக்கு. அது பிறக்கிற நாள் முதற்கொண்டும் அந்த திதி முதற்கொண்டும் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். அதுக்காகவே ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.